பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு என்ன பயன், என்னால என்னை கவனிக்கிறதால எனக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பத்தி நம்ம பார்க்கறது தான் இன்னையோட டாபிக். உங்களை பற்றி சிந்தியுங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரமே இருக்காதுங்க. வீட்டு வேலைன்னு பாத்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். இல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சோம்னா நம்மளை பத்தி சிந்திக்கிறதுக்கு நமக்கு நேரமே இல்லாம போயிடும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மக்கள் சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலுமே எனக்கு கவலையே இல்லைங்க, ஏன் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. இது வந்து சில டைம் ஒர்க் அவுட் ஆகுங்க, ஆனா எல்லா டைம்லுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு விஷயம், ஒரு ப்ராஜெக்டை வந்து நீங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு. அப்ப நமக்கு நெகட்டிவ் எதிர்வு ஓரளவு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கணும். நம்ம மனசு வந்து அதையும் வந்துட்டு பக்குவப்படுத்தி எடுத்துக்கணும். இப்ப மக்கள்லாம் வந்து நம்மள வந்து என்ன சொல்றாங்க, நம்ம ப்ராஜெக்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாவது சான்சஸ்லாம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் அக்செப்ட் பண்ணிக்கணும். மக்கள் என்ன சொல்றாங்க, எதுக்காக வந்து இப்படி நெகட்டிவா போட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பாத்துக்கணும். சாதாரணமா ஒருத்தவங்க உங்களை பத்தி வந்து நீங்க போட்டிருக்க கண்ணாடி நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க.